Hi hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூரில் இருக்க புளியகுளம் பகுதியில் இருக்க மூன்று கோயில்களோட சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அருள்மிகு முந்தி விநாயகர் கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விநாயகர் சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இந்த சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அடி உயரம். வெயிட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு டன் வந்து எடை கொண்டது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிலை தான் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய கருங்கல் சிலைகளில் ஒன்று. இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. புளியகுளம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் தேவேந்திர குல அறக்கட்டளையால் இந்த கோவில் நிறுவப்பட்டது. ஆசியாலேயே மிகப்பெரிய விநாயகர் சிலை. விநாயகரோட துதிக்கையில் அமிர்த கலசம் இருக்கு. விநாயகரோட நெற்றி மட்டுமே இரண்டு அடி அகலம் இருக்கு. கோவிலில் இருக்க வரசித்தி விநாயகர் தான் மூலவராகவும் உற்சவராகவும் காட்சி தருகிறார். அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது புளியகுளம் மாரியம்மன் கோவில். இந்த மாரியம்மன் கோவில் ஒரு பழமையான கோவில். இந்த கோவிலோட விசேஷம் என்ன அப்படின்னா, மாரியம்மன் வடக்கு நோக்கி நின்ற நிலையில காட்சி தருகிறார். இந்த கோயிலோட முன் மண்டபத்தில் கொடிமரமும் கருவறையின் முன்புறம் குறிஞ்சி மண்டபமும் இருக்கு. கோவிலோட வளாகத்தில் விநாயகர், முருகன், இந்திரன், துர்க்கையம்மன், நவநாகர், நவகிரகத்துக்குன்னு தனித்தனியாக சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆடி மாதம் முழுவதுமே அம்மனோட அருள் கிடைக்க வேண்டி பூஜைகள் நடைபெறுது. ஆடி வெள்ளிக்கிழமையில சிறப்பு அலங்காரங்களில் அம்மன் காட்சி தராங்க. கோவையில் வேறு எங்குமே இல்லாத சிறப்பாக ஒன்பது சிலைகளோட கூடிய நவநாகர் சந்நிதி இங்கே இருக்கு. திருமண தடை நீங்க, வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்க, நோய்கள் தீர அப்படின்னு இந்த அம்மனை வேண்டி செல்றவங்க இருக்காங்க.
மூன்றாவதாக நம்ம பார்க்க இருக்கிற கோவில் ஸ்ரீ லோகநாயக சனீஸ்வர பகவான் கோவில். சனீஸ்வர பகவானுக்கு இங்கு லோகநாயக சனி ஈஸ்வர பகவான் அப்படின்னு பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க சனீஸ்வரரோட உலோகம் தூய்மையான இரும்புனால வடிவமைக்கப்பட்டது. அவரோட வாகனமான காகமும் இரும்பினால தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஈரேழு பதினான்கு லோகத்தில் வாழ்கிற எந்த வகை குலத்தாராயினும் சனியோட பார்வையிலிருந்து படாமல் வாழ முடியாது. அதனால தான் இவருக்கு லோகநாயகன் அப்படிங்கிற பெயர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலோகத்தால் உருவேற்றப்பட்டதால் உலோகநாயகன் அப்படின்னும் பொதுவாக லோகநாயக சனி ஈஸ்வர பகவான் அப்படின்னும் கூறப்படுது. சனி பகவானோட விக்கிரகம் உலோகமான எஃகு இரும்பினால காணப்படுவது உலகிலேயே இங்கே மட்டும்தான். வாரந்தோறும் இவருக்கு உகந்த நாளான சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆரத்தி, அர்ச்சனை நடைபெறுது. பக்தர்கள் தாங்களாகவே அபிஷேக ஆரத்தி செய்யும் வகையில் திறந்த வெளியில ஆலயம் அமைந்துள்ளது. கோவிலோட சிறப்புகளை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பபாய்.